அண்மை செய்தி, டேங்கர் லாரி மோதி கோர விபத்து ஏற்பட்டதில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வாசு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வாசு, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. அதாவது பூனே பெங்களூர் நெடுஞ்சாலையில் தொழிலாளர்கள் சாலையை பழுது பார்த்துக் கொண்டிருந்த போது இந்த நேரத்தில் ஒரு டேங்கர் லாரி திடீரென அவர்கள் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே 3 பேர்கள் உயிரிழந்துள்ளனர். ஒரு தொழிலாளியின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். சம்பவ நடந்த இடத்தை அடைந்த மீதமுள்ள தொழிலாளர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். கலபுரகி மாவட்டத்தில் இருந்து வேலைக்காக பெலகாவிற்கு வந்த தொழிலாளர்கள் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் தினசரி கூலி தொழிலாளராக பணிபுரிந்து வருகின்றனர். இதில் ராமண்ணா, மகேஷ், ராமச்சந்திரா ஆகியோர் கலபுரகி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். லட்சுமிபாய், அனுஸ்ரீ, பீமாய் ஆகியோர் படுகாயமடைந்துள்ளனர். சர்வீஸ் சாலையில் எண்ணெய் டாங்கர் லாரி கவிழ்ந்து தொழிலாளர் மோதியதால் டேங்கர் லாரியின் ஓட்டுநர் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளார். காயமடைந்த அனைவரும் பெலகாவி பெம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கித்தூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கி உள்ளனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி வாசு.